அன்புள்ள நண்பர்களே, கவிஞர் வெற்றிப்பேரொளி அவர்கள் இன்றொரு இடுகையிட்டிருக்கின்றார்கள். தைப்பொங்கல் முடிந்தாலும் தமிழ் பொங்கல் தொடர்கின்றது. இனிப்பு கவிதை பொங்கல் உங்களுக்காக. சற்றே தட்டி விரித்து படிக்கலாமா, நன்கு சுவைக்கலாமா என்று கேட்டு ஒரு கவிதையை ஏத்தளித்திருக்கின்றார். அந்த கவிதையை கேட்போமா? தைப்பொங்கல் தலைநாளே தமிழர்தம் திருநாளாம், தைப்பொங்கல் தலைநாளே தமிழர்தம் திருநாளாம், மெய் பொங்கும் இன்பமென மேதினியில் வருநாளாம், மெய் பொங்கும் இன்பமென மேதினியில் வருநாளாம். சுண்ணத்தின் பால் வெள்ளை சுவரெங்கும் பளபளக்க, சுண்ணத்தின் பால் வெள்ளை சுவரெங்கும் பளபளக்க, எண்ணத்தின் மகிழ்வெடுத்து வண்ணமிகு கோலமிட்டு, எண்ணத்தின் மகிழ்வெடுத்து வண்ணமிகு கோலமிட்டு, பால் பொங்கல் பழக்குலைகள் பக்கமுள கரும்போடு, பால் பொங்கல் பழக்குலைகள் பக்கமுள கரும்போடு, தாள் பொங்கும் தமிழிசைத்து சாதி மத சார்பற்று, தாள் பொங்கும் தமிழிசைத்து சாதி மத சார்பற்று, நம் பொங்கல் பொங்கும் நாள் நானிலத்தார் மகிழ்நாளே, நம் பொங்கல் பொங்கும் நாள் நானிலத்தார் மகிழ்நாளே, கொம்பெடுத்து முழங்குகின்ற குலத்தமிழர் புகழ்நாளே, கொம்பெடுத்து முழங்குகின்ற குலத்தமிழர் புகழ்நாளே. தேன்பொங்கல் பெருநாளை சேர்ந்து வரும் மறுநாளில், தேன்பொங்கல் பெருநாளை சேர்ந்து வரும் மறுநாளில், ஊன் பொங்கல் திறன் காட்டி உற்சாக திடல் தன்னில், ஊன் பொங்கல் திறன் காட்டி உற்சாக திடல் தன்னில், திடல் தன்னில் என்றால் அங்கே காளை மாடு பிடிக்கும் இடத்தை சொல்லுகின்றார். சீறுகின்ற அனல் மூச்சு மீறி எழும் திமில் பிடித்தே, சீறுகின்ற அனல் மூச்சு மீறி எழும் திமில் பிடித்தே, ஏறுதனை தழுவுகின்ற வீறுமிகு தமிழனவன், ஏறுதனை தழுவுகின்ற வீறுமிகு தமிழனவன், காளையினை தழுவி வென்ற காளையவன் தோள் தழுவும், காளையினை தழுவி வென்ற காளையவன் தோள் தழுவும், வேளையதும் வந்ததென வேல்விழியாள் நாள் பார்த்து, காளையினை தழுவுகின்ற காளையவன் தோள் தழுவும் வேளையதுவும் வந்ததென வேல்விழியால் நாள் பார்த்து, தேரழகு பெண்ணங்கு தேடி வந்து மாலை சூட்டி, தேரழகு பெண்ணங்கு தேடி வந்து மாலை சூட்டி, ஊரதுவும் வாழ்த்தி நிற்கும் உயிர்ப்பான பொங்கலிதே, ஊரதுவும் வாழ்த்தி நிற்கும் உயிர்ப்பான பொங்கலிதே.
பெருவீர களமாடும் போர்முனையின் நிழலாடும், பெருவீர களமாடும் போர்முனையின் நிழலாடும் ஒரு வாசல் வாடி வாசல். பெருவீர களமாடும் போர்முனையின் நிழலாடும் ஒரு வாசல் வாடிவாசல். ஒப்பில்லை கோடிவாசல், ஒப்பில்லை கோடிவாசல். வாடிவாசல் வீரமதை வையமெல்லாம் வாழ்த்தி நிற்கும், பாடிவாசல் இதுவென்று பைந்தமிழும் பாடி நிற்கும். வாடி வாசல் வீரமதை வையமெல்லாம் வாழ்த்தி நிற்கும், பாடி வாசல் இதுவென்று பைந்தமிழும் பாடி வைக்கும். தோடி வாசல் செவியினைக்கும் வாடி வாசல் விழியினைக்கும். தோடி வாசல் என்பது தோடி ராகத்தை சொல்லுகின்றார். தோடி வாசல் தோடி ராகத்திலே உள்ள பாட்டு. தோடி வாசல் செவியினைக்கும் வாடி வாசல் விழியினைக்கும். மாடி வாசல் மகளிர்தம் மனவாசல் திறந்திருக்கும். மாடி வாசல் மகளிர்தம் மனவாசல் திறந்திருக்கும். கீழ்த்திசையின் ஒளிவெள்ள, கீழ்த்திசையின் ஒளிவெள்ள கதிர்க்கரங்கள் நீட்டி இங்கே, கீழ்த்திசையின் ஒளிவெள்ள கதிர்க்கரங்கள் நீட்டி இங்கே வாழ்த்துத்தேர் வடம் பிடிக்க வந்திடுக தமிழுறவே, வாழ்த்துத்தேர் வடம் பிடிக்க வந்திடுக தமிழுறவே, தமிழுறவே வந்திடுக வந்திடுக தமிழுறவே என்று மிக அருமையாக பொங்கலை முன்னிட்டு, நிகழ்ச்சியை முன்னிட்டு அருமையான ஒரு பாடலை நமக்கு பாடியளித்திருக்கின்ற இளவல் கவிஞர் வெற்றி பேரொளியை இப்பொழுது வாழ்த்தவில்லை என்றால் அப்புறம் வாழ்த்துவதற்கு வாய்ப்பில்லை. எம் தண்டபாணி தேசிக சொன்னார், நல்ல சமயமடா இதை நழுவ விடுவாயோ. வாழ்த்துவதற்கு நல்ல சமயமடா இதை நழுவ விடுவாயோ. அதாவது ஒருவரை திட்டுவதென்றால் வேறு வகையான சிரத்தோடு பேசுவதென்றால் சற்றே சிந்தனை செய்து பேச வேண்டும். ஆனால் வாழ்த்துவதென்றால் உடனே வாழ்த்திவிட வேண்டும், மனம் மாறிவிடும் என்றோ. அதனால் தான் நல்ல சமயமடா என்றேன். அருமை இளவல் அவர்கள் இவ்வளவு சுறுசுறுப்பாக தனக்கே உரிய நடையிலே நல்லதொரு பாடலை நமக்கு யாத்தளித்து நம்மையெல்லாம் மகிழ்வித்திருக்கின்றார்கள். நான் படுத்து கொண்டு தான் இருக்கிறேன், எழுந்து உட்கார முடியவில்லை, கால் வலி, முழங்கால் உடைந்திருப்பதனாலே. இருந்தாலும் பல பேருடைய பாடல்களையெல்லாம் தொகுத்து வைத்திருக்கின்றேன். அறுவை சிகிச்சை செய்து காலிலே 2 முடுக்கிட்டு ஸ்க்ரூ இட்டு போல்ட்டு 2 போட்டுட்டேன்னா அப்புறம் எல்லா பாட்டையும் பாடி ஆரம்பிச்சிருவேன். அந்த வகையில் இவருடைய கவித்தலகம் வெற்றி பேரொழியுடைய பாடலை இன்று பொங்கல் நாளிலே ரொம்ப நாளைக்கு பின்னாலே இன்று பாடி உங்களுக்கு அளிக்கின்றேன். நல்ல ஒரு பாடலை கேட்ட மகிழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் அவரை வாழ்த்த வேண்டும். வாழ்த்த வாய்ப்பு இல்லாதவர்கள் குறைந்த அளவிலே ஒரு விருப்ப விடுகையாவது இந்த பாடலுக்கு நீங்கள் அளிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். அவர் மிகச்சிறந்த மனிதராக திகழ்வதற்கு அவருடைய தமிழ் பற்று ஒன்றே தலையாய காரணம் என்று நான் கருதுகின்றேன். எங்களுக்கு இடையே, எனக்கு அவருக்கிடையே மதுரையிலே ஒரு கவியரங்கத்திலே நான் கலைஞரை பற்றி புகழ்ந்து பாடினேன். அது ஒரு பட்டிமன்றம் போன்ற காவிய கவியரங்கம். என் குரல் ஓங்கி ஒலித்ததனாலோ என்னவோ அன்று முதல் என்னோடு அன்போடு இருக்கின்றார். நானும் அவருடைய பாடல்கள் பொன்மணிதாசன், பொற்கை பாண்டியன் போன்ற அருமையான நண்பர்களை எல்லாம் நான் சேர்த்து வைத்திருக்கின்றேன். அந்த அளவிலே நண்பர் பெருமக்களாகிய நீங்கள் இன்று அவரை வாழ்த்த வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு பாடலின் வழியாக உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுவதற்கு முன்னாலே வெல்க தமிழ், பரவுக திருக்குறள் நெறி என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.